வழக்கமா பிக் பாஸ்ல உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ தானே வந்து எவிக்ட் பண்ணுவாங்க. ஆனா இந்த தடவை என்ன, கமலஹாசனை வந்து எவிக்ட் பண்ணிருவாங்க போலயே இப்படி வந்து எல்லாருமே சொல்ற மாதிரிதான் இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இத பத்தி தான் வந்து பார்க்க போறோம். bigg boss பார்வையாளர்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த தடவை கமலஹாசன் அவர்களுக்கு அதிகமான எதிர்ப்பு வந்து வந்துகிட்டு இருக்குங்க. இந்த எதிர்ப்பு எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, ஐயா கமலஹாசன் ஐயா, நீங்க இந்த பிக் பாஸ வந்து ஹோஸ்ட் பண்றதுக்கு லாயக்கே இல்ல, பேசாம நீங்க வெளியே போயிருங்க, உங்களோட கோபிநாத் கூட வந்து நல்லா வந்து ஹோஸ்ட் பண்ணுவாரு, அதுக்கு அவர் கூட வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு போய்க்கிட்டோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த சமயத்துலதான் என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, இந்த மாதிரி அதிகமான எதிர்ப்புகள் வந்து வருது இல்லையா, இதனால கமலஹாசனே என்ன முடிவு பண்ணிருக்காருன்னா, இந்த ஒரு சீசனோட பிக் பாஸ வந்து நிறுத்திட்டு அதுக்கப்புறம் இனிமேல் வந்து பிக் பாஸுக்கு வந்து ஹோஸ்டாவே வர வேணாம், bigg boss season செவனோட இந்த வேலையை வந்து முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து முடிவு பண்ணிருக்காராம். அதனால இனிமேல் தொகுப்பாளரா வந்து அவர் வரப்போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. ஆனா இது எதுவுமே வந்து கன்ஃபார்மான நியூஸ் வந்து கிடையாது, உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான் வந்துகிட்டு இருக்கு. இதை வந்து கமலஹாசனே அவர் வாயால சொன்னாதான் நம்ம நம்ப முடியும். இந்த சீசனோட நான் முடிச்சுக்குவேன், இனிமேல் நான் ஹோஸ்டா வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவர் சைடு இருந்து விளக்கம் வந்தா மட்டும்தான் இந்த ஒரு நியூஸை வந்து நம்ப முடியும். அது வரைக்கும் இதை நம்ப முடியாதுங்க. இப்ப இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்து வர்றதுக்கான காரணம் என்னன்னா, கமலஹாசன் அவர்கள் பண்ற வேலை தாங்க. ஏன்னா எல்லா சீசன்லயுமே அவர் யாரு தப்பு பண்றாரோ அவரை வந்து கரெக்டா எதிர்த்து வந்து கேள்வி கேட்பாரு, சரியான முடிவுகளை வந்து எடுப்பாரு. ஆனா இந்த சீசன்ல வந்து கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒருதலை பட்சமா செயல்படுற மாதிரியே வந்து இருக்கு. இதுல வந்து பிரதீப்புக்கு எப்ப வந்து ரெட் கார்டு வந்து கொடுத்தாரோ அப்ப இருந்தே கமலஹாசனை வந்து நிறைய பேர் எதிர்க்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த விஷயத்துல அவர் என்ன வந்து நினைச்சாருன்னா, பிரதீப்புக்கு எப்படியாவது ரெட் கார்டை கொடுத்து வெளியே அனுப்பி பெண்களோட காவலன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணணும்னு நினைச்சாரு. ஆனா இதனால அவரோட இமேஜ் வந்து டேமேஜ் ஆனதாங்க வந்து மிச்சம். சரி, இதுல இருந்து கூட மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மறந்து மேல வந்துட்டாங்க. சரி, பிரதீப் இல்லைன்னா என்ன, அர்ச்சனா தினேஷ் மாதிரி உள்ள நல்ல நல்ல கண்டஸ்டன்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கண்டஸ்டன்ஸுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த விஷயத்துல மக்கள் வந்து ரொம்ப டென்ஷன் ஆனாங்கன்னா, நிக்சன் வந்து ஒரு தடவை அர்ச்சனாவை பார்த்து சொருகிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இதை வந்து பார்த்துட்டு எல்லாருமே வீக்கெண்ட்ல ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கமலஹாசன் வந்து நிக்சனை வெளுத்து கட்ட போறாரு, ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்ப போறாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த எபிசோட்ல என்ன ஆச்சுன்னா, கமலஹாசன் வந்து அஞ்சே நிமிஷம் நிக்சனுக்கு வந்து அட்வைஸ கொடுத்துட்டு அப்படியே தினேஷ் பக்கமும் மணி பக்கமும் வந்து திரும்பிட்டாருங்க. மணி சும்மா கேஷுவலா வந்து சொல்லியிருப்பாரு, உங்களோட ட்ரூ கலர் வந்து வெளியே வரும்னு சொல்லிட்டு. உடனே இந்த வார்த்தையை புடிச்சிட்டு கமலஹாசன் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னா, நிக்சன் வந்து நார்த் மெட்ராஸ்ல இருந்து வந்தனால நீங்க அவரை தப்பா ப்ரொஜெக்ட் பண்றீங்க, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இந்த மாதிரி பண்ணவே கூடாது, இந்த மாதிரி ஸ்லாங் எல்லாம் வந்து என் வீட்டுல வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே பிளேட்டை மாத்தி விட்டுட்டாரு. இதுக்கப்புறம் தாங்க அவருக்கு எதிர்ப்புகள் அப்படின்றது ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்த ட்ரூ கலர் அப்படின்ற வார்த்தைய அந்த bigg boss வீட்லயே எத்தனையோ பேர் வந்து பயன்படுத்திருக்காங்க. இதே விசித்ரா அம்மாவே வந்து நிக்சனை பார்த்து ட்ரூ கலர் வெளியே வருது பாத்தீங்களான்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே வந்து சொன்னாங்க.
அப்ப அப்பெல்லாம் வந்து விட்டுட்டு இப்ப திடுதுப்புன்னு இந்த விஷயத்த நீங்க எடுத்து பேசுறீங்க அப்படின்னா நீங்க bigg boss மேடையில அரசியல் தானே வந்து பண்றீங்க. ஏன்னா உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸுக்கு நீங்க எப்ப பார்த்தாலும் என்ன சொல்றீங்க, இந்த மேடை திரும்ப கிடைக்காது, இந்த மேடையில நீங்க பல விஷயத்த வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்றீங்களே, அதே மாதிரி உங்களுக்கு இந்த மேடை திரும்ப கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறீங்களா? நீங்க பேசுற விஷயத்த பார்க்கும் போதே தெரியுது பஸ், உங்களுக்கு ரெண்டே ஆப்ஷன். ஒண்ணு வந்து பிக் பாஸோட ஹோஸ்டா வந்து இருக்கணும், அப்படி இல்ல அப்படின்னா நீங்க அரசியல்வாதியா இருந்துக்கோங்க. நீங்க வந்து ரெண்டையுமே மிங்கிள் பண்றதுனாலதான் உங்களால ஒரு நல்ல ஹோஸ்டா வந்து இருக்க முடிய மாட்டேங்குது. நீங்க bigg boss ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கும் போது சில விஷயம் வந்து உங்களோட பொலிட்டிக்ஸ்காண்டி ஒரு சில மெசேஜஸ் வந்து சொல்லிடுறீங்க, அது வந்து உங்களுக்கே வந்து பேக் ஃபயர் ஆயிருது. இந்த மாதிரி வந்து இல்லாம உங்களால நல்ல ஹோஸ்டா இருக்க முடியும்னா மட்டும் இருங்க, இல்லைன்னா நீங்க தாராளமா வெளியே போயிருங்க அப்படின்னு தான் நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Kamal Hassan வந்து bigg boss ஹோஸ்டை விட்டு வெளியே போகணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல வந்து அவரே இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.